சுவாமியே சரணமையப்பா. எல்லா வருடமும் என்னை தரிசிக்க புது புது பக்தர்கள் நிச்சயம் வருவார்கள். அப்படி எந்த ஆண்டிலாவது புதிய பக்தர் ஒருவர் கூட வரவில்லை என்றால் அந்த வருடம் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். சத்திய படிகள் மீது நித்திய வாசம் செய்யும் சத்திய தர்மசாஸ்தாவான ஐயப்பன் மாளிகைப்புறத்து அம்மனுக்கு அளித்த சத்திய வாக்கு இது. அன்று முதல் இன்று வரை காலம் காலமாக சபரிமலையில் கல்யாண கனவோடு காத்திருக்கிறாள் மாளிகைப்புறத்து அம்மன். ஆனால் ஐயன் வாக்கினை பொய்யாக்கி விடாமல் ஆண்டுதோறும் சபரிமலை செல்லும் பக்தர்கள் புதிது புதிதாக பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய கன்னிசாமிகள், அதாவது புதிய பக்தர்கள், சிரமம் இல்லாமல் சபரி யாத்திரை சென்று ஐயப்பனை தரிசித்து வருவதற்கான எளிய வழிகாட்டலே இந்த பதிவு. அதே சமயம் தங்களுக்கு மாலை அணிவித்துவிடும் குருசாமிகளின் அறிவுரைகளை கேட்பதும் அவற்றின்படி செயல்படுவதும் மிக மிக முக்கியம். கார்த்திகை மாதம் பிறக்கும் போதே பல லட்சம் ஐயப்ப பக்தர்கள் துளசி மணி மாலை அணிந்து சபரி யாத்திரைக்காக விரதம் இருக்க தொடங்கி விடுவார்கள். விரதம் இருக்கும் பக்தர்கள் துளசி மாலை அணிய வேண்டும் என்பது ஏன்? அதற்கான காரணம் ஐயப்பன் ஹரிஹர சுதன், அதாவது சிவ விஷ்ணு மைந்தன். மோகினியாக வந்த முகுந்தனும் முக்கண்ணனும் மைந்தனை பெற்றெடுத்ததும் அவனை வனத்தின் நடுவே தனியே விட்டுவிட்டு சென்றார்கள். அப்படி சென்றபோது தாயாக விளங்கிய தாமோதரன் சிசுவின் கழுத்தில் துளசி மணிகளால் ஆன மாலை ஒன்றினை அணிவித்து அதில் சிறிய மணி ஒன்றையும் சேர்த்து விட்டான். அதனால்தான் துளசி மாலை அணிய வேண்டும் என்ற ஐதீகம் வந்ததாக சொல்வார்கள். கழுத்தில் மணி அணிவிக்கப்பட்டதால் மணிகண்டன் என்றே முதலில் அழைக்கப்பட்டார் ஐயப்பன். அதே சமயம் கார்த்திகை மாதம் மழைக்காலம், மார்கழி மாதம் பனிக்காலம் என்பதால் குளிரும் பனியும் சற்று அதிகமாகவே இருக்கும். மாலை அணிந்த பக்தர்கள் விரத நியமப்படி தினமும் இருவேளை நீராட வேண்டும். இதனால் உடல் நலக்குறைவு எதுவும் வராமல் இருப்பதற்காகவும் துளசி மணி மாலை அணிவது முக்கியமாகிறது. துளசி மென்மையாக வெப்பத்தை வெளிப்படுத்தும் என்பது விஞ்ஞானத்தின்படியும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை செல்வதற்காக மாலை அணிந்த நாள் முதல் வெற்று தரையில் தங்கள் வேஷ்டிகளுள் ஒன்றை விரித்து அதில் தூங்குவதுதான் அந்த காலத்தில் பக்தர்கள் வழக்கமாக இருந்தது. அந்த காலத்தில் மண் தரை என்பதால் இயல்பாக தட்ப வெப்பநிலை சீராக இருந்தது. ஆனால் தற்காலத்தில் மொசைக் முதல் டைல்ஸ் வரை தரைகள் மாறிவிட்டதால் மெல்லிய ஜமுக்காலம் அல்லது போர்வை ஒன்றினை விரித்து படுத்து கொள்ளலாம். அதே சமயம் தலையணை, மெத்தை போன்ற வசதிகளை தவிர்ப்பது நல்லது.
தினமும் இருவேளை குளியல் விரத முறைகளுள் ஒன்று என்பதை அநேகமாக எல்லோருக்குமே தெரிந்ததுதான். இது வெப்பமும் தட்பமுமான இருவேறு நிலைகளையும் உடல் தாங்க வேண்டும் என்பதற்கான பயிற்சி முறையே. சபரி யாத்திரை செல்ல வேண்டுமானால் உடல் நலம் சீராக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த விதிமுறை. குளிப்பதால் ஏற்படும் குளுமை உடலில் சீராக பரவ வேண்டும் என்பதற்காகவே சந்தனம் இட்டுக்கொள்ள சொன்னார்கள். உரத்த குரலில் சரணகோஷம் எழுப்பச் சொன்னதன் முதல் காரணம், ஐயப்பனின் திருநாமங்களை அப்படி சொல்லும்போது கவனம் திசை திரும்பாது. அந்த ஒலி அலைகள் அந்த இடம் முழுக்க பரவி பக்தி அதிர்வை ஏற்படுத்தும். வீட்டில் இருப்பவர்கள் மற்ற சிந்தனைகளுடனோ அல்லது வேறு பேச்சுக்களிலோ இருந்தால் அவர்களது கவனமும் ஐயப்பனை பற்றிய எண்ணத்தில் திரும்பும். அடுத்த காரணம் நம் நன்மைக்கானது. கோஷங்களை உரக்கச் சொல்வதால் குளிர்ச்சியால் ஏற்படும் தொண்டைக்கட்டு வராது. பனிக்காலத்தில் வரக்கூடிய சளித்தொல்லை, சுவாச கோளாறுகள் வராது. குருசாமி கரங்களால் நீங்கள் மாலை அணிந்து விட்டீர்களா? அன்றைக்கு மாலை நேரத்தில் இருந்து சபரியில் ஐயனை தரிசித்து விட்டு வரும் வரை தினமும் வீட்டு வாசல்படி ஓரத்தில் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். மாலை அணிந்த ஐயப்ப சுவாமி மலைக்கு புறப்பட்டு விட்டாலும் வீட்டில் உள்ளவர்கள் அவர் திரும்ப வரும் வரை வீட்டு வாசலில் கண்டிப்பாக தினமும் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். சபரிமலைக்கு போகும் ஐயப்ப பக்தர்களுக்கு அந்த ஜோதிதான் வழிகாட்டுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. ஐயப்பனே ஜோதி ரூபம்தானே. சபரி யாத்திரை செய்துவிட்டு திரும்பி வரும்போது ஐயப்ப சாமி வீட்டு வாசல்படியில் இருக்கும் ஜோதியை தரிசனம் செய்துவிட்டு வாசலில் சிதறு தேங்காய் ஒன்றை உடைத்து சரணகோஷம் செய்து யாத்திரை நல்லபடி நடக்க அருளிய ஐயப்பனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டே வீட்டுக்குள் நுழைய வேண்டும். தினமுமே அதிகாலை சந்தியும் மாலை சந்தியும் கிருமிகள் பரவ ஏற்று தட்பவெப்பம் நிலவும் நேரம். எனவே அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதால் ஏற்படும் வெப்பச்சலனம் கிருமிகளை தடுக்கும், நம்மை ஆரோக்கியமாக வைக்கும். நெய் தீபம் ஆக்சிஜனை அதிகரிக்க செய்யும் என்பதால் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். அதுவும் நம்மை நலமாக வைத்திருக்கும். இதனால் தான் தினம் தினம் தீபம் ஏற்ற சொன்னார்கள். அது சரி, பிரம்மச்சரியம் எதற்காக? மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பாக பிரம்மச்சரிய விரதம் இருக்க வேண்டும். பெண்களை சகோதரிகளாகவும் தாயாராகவும் நினைக்க வேண்டும். காரணம், ஐயப்பன் பூரண பிரம்மச்சாரி என்பது ஒரு காரணம். அதோடு கடுமையான மலையில் ஏறி இறங்கிட உடல் வலு அவசியம். சீரான சுவாசம், தளர்வில்லா நடை என்று எல்லாவற்றுக்காகவும் இந்த விரதம் மிகவும் அவசியம். சரி, துளசி மாலை அருந்து போவது அபசகுணமா என்ன சொல்லுங்கள். முதலில் இந்த சந்தேகத்தை முழுமையாக ஒதுக்குங்கள். காரணம், அணிந்திருக்கிற மாலை தரக்குறைவு, தேய்ந்து போவது, சரியாக கோர்க்கப்படாமல் இருப்பது, எதிர்பாராத விதமாக எதிலாவது சிக்கிக்கொள்வது என்று எத்தனையோ சந்தர்ப்பங்களில் அருந்து போக நேரிடலாம். உடனே அதனை பெரும் குறையாகவோ ஐயப்பனின் சோதனையாகவோ எண்ணி வருந்தாமல் அதே மாலையினை சரி செய்து அணிந்து கொள்ளலாம். இது எந்த வகையிலும் சுவாமி குற்றமாகாது. மாலையை சரி செய்ய முடியாவிட்டால் மற்றொரு மாலையினை வாங்கி குருசாமியின் கையாலோ அல்லது சுவாமியிடம் வைத்து வேண்டிக் கொண்டோ அணிந்து கொள்ளலாம். பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதுதான் தவறு என்று புரிந்து கொள்ளுங்கள். இது மாலை அணியாத காலகட்டத்திலும் பொருந்தும். சபரி யாத்திரை செல்ல மாலை அணிந்த பக்தர்களின் வீட்டில் உள்ள பெண்கள் ஐயப்ப பூஜைக்கு உதவும் விதமாக கோலமிடுவது, விளக்கேற்றுவது, நெய்வேத்தியங்கள் போன்றவற்றை செய்யலாம். ஐயப்பன் பாடல்களை பாடவும் செய்யலாம். மற்றபடி வீண் சர்ச்சைகளை பேசுவது, வெளியிடங்களுக்கு அவசியமின்றி செல்வது போன்றவற்றை தவிர்ப்பதும் எப்போதும் நற்பேச்சு நற்சிந்தனையுடன் இருப்பதும் நல்லது. சரி, இருமுடியை இஷ்டம் போல் இறக்கிவிடலாமா? ஐயப்பன் முதன் முதலில் தானே இருமுடி சுமந்து வழிகாட்டினார். எனவே யாத்திரை நாளில் குருசாமி இருமுடியை உங்கள் தலையில் ஏற்றி வைப்பது முதல் இயன்றவரை அதை இறக்கி வைக்கவே கூடாது. பயணப்பாதையிலும் பக்தியோடு சுமக்க வேண்டும். இருமுடியை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் அவரவரின் குருசாமியின் அறிவுரைப்படியே செய்ய வேண்டும். சரி, எல்லோரையும் சாமி என்று கூப்பிடுவது ஏன்? தெய்வம் மனுஷ்ய ரூபானே என்கிறது சான்றோர் வாக்கு. ஐயப்ப வழிபாட்டிலோ மனிதர்கள் மட்டுமின்றி சகலமுமே ஐயப்பன் வடிவம்தான் என்கிறது சாஸ்தா மகாத்மியம். அதனால்தான் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரையும் அந்த ஐயப்பனாகவே பாவித்து சாமி என்று அழைக்கிறார்கள். விலங்கு, பறவை போன்றவற்றையும் கூட ஐயப்ப சாமியாகவே பாவிக்கிறார்கள், அப்படியே கூப்பிடுகிறார்கள். இதில் சூட்சமமான விஷயம், எல்லோரும் எல்லாமுமே தெய்வமே என்கிற போது உயர்ந்தவர், தாழ்ந்தவர், உள்ளவர், அற்றவர் என்பது உள்ளிட்ட எந்த பேதமும் பக்தர்களுக்கு இடையே எழாது என்பதுதான். சபரி யாத்திரைக்கு இத்தனை கட்டாய வழிமுறைகள் எதற்காக? அதற்கு காரணம் பக்தர்களின் உடலும் உள்ளமும் உறுதியாகவும் இருக்கவும், பக்தி பாதையில் நடந்து பண்புள்ளவர்களாகவும் அவர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காகவும் தான். ஒருமைப்பட்ட மனதால் ஐயப்பனை நினைத்தபடி பயபக்தியோடு சபரிமலை சென்று ஐயப்பனை வணங்குங்கள். சத்தியமான பொன்னு 18ஆம் படிகள் மேல் வாழும் அந்த சபரிகிரிவாசன் உங்கள் வாழ்வு பொன்னென பிரகாசிக்க அருள்வான். சுவாமியே சரணம் ஐயப்பா.